வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் முன்னூற்றி அறுபதாவது பாடலை கேட்போமே. வெறியென உணர்ந்த வேலன் நோய் மருந்து அறியான் ஆகுதல் அன்னை காணிய அரும்படர் எவ்வம் இன்று நாம் உழப்பினும் வாரற்க தில்ல தோழி சாரல் பிடிக்கை அன்ன பெருங்குரல் ஏனல் உண்கிழி கடியும் கொடிச்சிகை குளிரே சிலம்பின் சிலம்பும் சோலை இலங்குமலை நாடன் இரவினானே. பாடியவர் மதுரை ஈழத்துப் பூதன் தேவன். தலைமகன் சிறைப்புறத்தானாக வெறியஞ்சிய தோழிக்குச் சொல்லுவாளாய் தலைவி சொல்லியது. கூற்றுக்கு உரியவள் தலைவி, கேட்போள் தோழி, மூன்றாமவராக சிறைப்புறம் தலைமகன் நிற்கின்றான். சொற்பொருள் படர் நினைந்து துன்புறுதல், ஏனல் தினைக்கதிர், குளிர் கிளிகடி கருவி, சிலம்பு மலை, சிலம்பும் ஒலிக்கும். பொறுத்தற்கரிய துன்பத்தை பெற்றாலும் தலைவன் இரவுக்குறியில் வராமல் இருக்கட்டும். ஏன் தெரியுமா தோழி? தினைப்புனத்தில் பிடியானையின் தும்பிக்கையை ஒத்த பெரிய தினைக்கதிர்கள் உள்ள விளைந்து நிற்கின்ற தினையை உண்ண வரும் கிளிகளை விரட்டும் கொடிச்சி கையில் உள்ள கிளிகடி கருவியான குளிர் உள்ளது. அதன் ஒலிப்பு ஒலி சோலைகள் நிறைந்த பக்க மலைகளில் எதிரொலிக்கின்றன. மலைநாடன் ஆகிய தலைவன் என்னை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். என் நோய்க்கு மருந்து வெறியாட்டு எடுப்பது என கருதிய உணர்ந்த வேலன் எனக்குள்ள நோயின் காரணத்தையும் அது தீர்க்கும் மருந்தினையும் அறியாதவன் என்பதை அன்னை அறிய வேண்டும். எனவே தலைவன் இன்று மட்டும் இரவுக்குறியில் வராவிட்டால் நல்லது. என் நோய் வேலன் வெறியாட்டால் தீர்க்க முடியாதது. எனவே அன்னை வேலன் என் நோய் மருந்து அறியான் என்பதை உணர்வாள் என்கிறாள் தலைவி. சிறைப்புறம் நிற்கும் தலைவனுக்கு தோழியிடம் சொல்லுவது போல தான் சொல்ல நினைத்ததை சொல்லிவிடுகிறாள்.
தன் நோய்க்கு காரணமானவனை விரைவில் மணந்து கொள்ளவா என குறிப்பால் உணர்த்தும் தலைவி கூற்றுப் பாடலை மீண்டும் கேட்போமா?
வெறி என உணர்ந்த வேலன் நோய் மருந்து அறியானாகுதல் அன்னை காணிய அரும்படர் எவ்வம் இன்று நாம் உழப்பினும் வாரற்கதில்ல இரவினானே. கடைசி அடியில் உள்ள இரவினானே என்பதை கொண்டு கூட்ட வேண்டும். இன்று இரவு மட்டும் தலைவன் வரவேண்டாம். ஏனென்றால் தலைவன் தன் நோய் தீர்ப்பவன் என்பதை வேலனும் அறியவில்லை, அன்னையும் அறியவில்லை. இருந்தாலும் வேலன் நோய்க்கு மருந்து என்று வெறியாட்டெடுக்கின்றான். அதை விரும்பாத தலைவி தலைவனை வரவேண்டாம் என்கின்றாள். காரணம், சாரல் பிடிக்கை அன்ன பெருங்குரல் ஏனல் உண்கிளி கடியும் கொடிச்சிகை குளிரே சிலம்பின் சிலம்பும் சோலை இலங்குமலை நாடன். தினை கதிர்கள் எப்படி இருக்கின்றன என்று சொன்னால் பெண் யானையின் துதிக்கை போல இருக்கின்றன. அவ்வாறு பெரிய கதிர்களை உடைய தினை. அந்த தினைகளை உண்ண வரும் கிளிகளை ஓட்ட வருவதற்காக வந்த கொடிச்சி கையில் உள்ள குளிரை வைத்து ஒலி எழுப்புகிறாள். அது மலைப்பக்கத்தில் எதிரொலிக்கின்றது. அப்படிப்பட்ட இலங்குமலை நாடன் இன்று வர வேண்டாம், அப்பொழுதுதான் அன்னை என் நோய்க்கு காரணமானவன் தலைவன் என்பதை அறிவாள் என்கிறாள். தலைவன் இரவில் வரவேண்டாம் என்பது கொடிச்சி கையில் உள்ள குளிரில் இருந்து எழும் ஒலி மலையில் இருந்து எழும் ஒலி போல தோன்றும் நாடன் என்றது. தன் மார்பு தர வந்த நோய் தெய்வம் தர வந்தது என பிறர் கருதுவதற்கு காரணமான தலைவன் என்னும் உள்ளுறை தோன்றிற்று என்பர் பெருமழை புலவர். தலைவி வீட்டார் பார்வையில் தலைவியின் நோய் தீர்க்கும் மருந்து வெறியாட்டு. சிலம்பின் சிலம்பும் என்பதில் சிலம்பு கூட்டல் இன் முதலில் வருவது பெயராக மலை என்னும் பொருளையும், சிலம்பும் என்பது வினையாக வந்து ஒலிக்கும் என்னும் பொருளையும் தருகிறது. வேலன் புனைந்த வெறியயர் களம், வெறியயர் களம் என்றெல்லாம் குறுந்தொகையிலேயே வெறியாட்டு பற்றிய பாடற்பதிவுகள் உள்ளன. அவை வெறியாட்டு எடுக்கும் முறையையும் வெறியாட்டு எடுக்கும் செவிலியரையும் அன்னையரையும் பற்றியும் விரிவாக எடுத்துரைக்கின்றன. தலைவியின் களவொழுக்கம் பற்றி அறியாமலும் அறிந்தும் தாயும் செவிலியும் எடுக்கும் வெறியாட்டு தொல் பழங்கால மக்களின் நம்பிக்கையை காட்டும் இலக்கிய ஆவணமாக உள்ள பாடல். வேலன் வெறி என உணர்ந்த வேலன். ஏனல் குரல் ஏனல் பெருங்குரல் ஏனல் பிடிக்கை என்ன பெருங்குரல் ஏனல். கிளி உன் கிளி, கொடிச்சி உன் கிளிகடியும் கொடிச்சி, குளிர் கை குளிர், கொடிச்சி கை குளிர், உன் கிளி கடியும் கொடிச்சி கை குளிர். சோலை சிலம்பும் சோலை, சிலம்பின் சிலம்பும் சோலை, நாடன் மலை நாடன், இலங்கு மலை நாடன் என அடைத்தொடர்கள் வந்து குறிஞ்சிக் கவிதையை சிறப்பிக்கின்றன. வெறியாட்டு பற்றிய சங்க இலக்கிய பதிவுகளுள் குறிப்பிடத்தக்க குறிஞ்சிக் கவிதை.